மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விளி வண்ணமே என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு அக்கா பாசமல சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்து தானே கல்யாணம் பண்ணிக்கிடுவேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள இதுவரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எடிச்சவான் என் மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு எம் பூசுறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

ஐயோ தம்பி நீ போய் நெருப்பு வா வாசிடலாமா சும்மா இருப்பா அதோட மிளகா நீ சேர்த்து கொண்டுகிட்டு வா என்ன இது சைக்கிளுக்கு காத்தடிக்குது ஐயோ என்னடாது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்றுடும்

அட வை தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சதோ உடனே என்ன போச்சுதே உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ புழைச்சிக்கு இவ புழைச்சிக்குவா என் விரல செத்து போயிடும் வைத்தியரே

உங்கையினால சுத்து செஞ்சு உங்கையினால இந்த மசாலாவை தடவி உங்கையினால குழம்பு வச்சு கொடுத்தீங்கண்ணா உன் கையால் எடுத்து லபக்கு லபக்குன்னு உள்ள விட்டுக்குவேன் என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கேன் அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ நமக்குள்ள என்னன்னு நமக்குள்ள என்னவா இவன் என்ன தூயணும் மக நீ நல்லா உரைச்சி கழுவி போடு மக ஏய் மீனோட மசாலாவும் தடவிருக்கேன் அப்படியே போய் முதல் அடுப்பு உள்ள விடு மீனை நீத்தினாலும் சரி ஒன்னை மீன் தின்னாலும் சரி போடா காலையில வண்டி ஏன் ஏன் என் வியாபாரத்தை கிடைக்கிற எப்படிம்மா இல்லைனாலும் தினம் லட்ச ரூபாய் எடுத்து போய் பேங்கில் அக்கௌண்ட் போட்டுட்டு சும்மா இடைய எட்டன்னா கூறு கட்டி பாரு பாக்கா மச்சானுக்கு மீன் வா போட்டு தேத்தி விடு சரி என்னங்க கடைசி தம்பிகிட்ட கொடுங்க அவன் போய் கடை திறக்கட்டும் கடையா எந்த கடை அதான் பாத்திரம் சொன்னீங்களா ஆமா இருக்கே உங்களுக்கு எனக்கு இல்ல பாத்திரம் இருக்குன்னு சொன்னீங்க நான் எங்கடா சொன்னேன் பாத்திரங்களுக்கு இயம்பு சொல்லுவேன்னு சொன்னேன் இவ்வளவு வழக்கமா சொல்லவே இல்லையே என்ன வழக்கமா சொல்றது எங்கடா சொல்ல விட்டீங்க பாத்திரம்னு வாய திறந்த அதுக்குள்ள உக்கா கோழி வச்ச அமைக்க எதையுமே சொல்ல விடல எங்க என்ன முடிச்சா சொல்ல விட்டீங்க அரையும் குறைமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க நீங்களும் தெருத்திருவா சுத்துற அப்ப நீங்க ஏற்கனவே தெருத்திருவா சுத்தணுங்களா என்ன பூ பூவிக்கிறோமே நான் ஏன் பூசுறேன் ரெண்டு மெரிச்சி ஆகி போச்சு விடு மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவன் அடிவாரத்திலே உருட்டு விட்டு தான் நான் ஏறுவேன் அக்கா உக்கா பக்கத்துல நிக்கிறா என்னமா சிங்கப்பூருக்கு ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துறேன் போனாயே பாத்திரங்களுக்கு இயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது யோ இயம் பூசுறவர நான் தாங்க எது எதுக்கு இயம் பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க எனக்கு வேண்டாம் அண்டாவுக்கு இயம் பூச எவ்வளவு ஆகும் அண்டா என்ன சைஸுங்க இந்த தம்பி சைஸ் வச்சுக்கோங்க இவன் சைஸுங்களா பெரிய அண்டா அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க மூணு அண்டாவுக்கு ஐயோ மூணு அண்டாவா அப்ப எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க

நீ அப்படி ஏன்னா ஏன்னான் பூசு மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழி இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்னது குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர உம் இந்த பூசு அண்டாங்க

உன் இருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டா தான் அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க அது இயன் மூச்சு தான் பிச்சை எடுப்பியா நீ எல்லாம் மனசாட்சி இல்லாத வேண்டாம் பத்து ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளைகளுக்கு நாலு வாங்கி கொடுக்க அவன் உன் குண்டாவுக்கு இயன் வாங்கி செலவழிச்சிட்டேன்டா டேய்

காலங்காத்தால எ பழி வாங்கறீங்க ரொம்ப அம்சமா இருக்கிற இப்படியே போ போன வீட்டையும் சேர்க்க மாட்டாங்க மாட்டாங்க ஊருக்குள்ளாங்க நாய்கண்ட ஓடி போய் சுடுகாட்டில் படுத்துக்க அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே சமாதி வந்து புலி அப்படி வாங்க வீட்டுக்கு வந்து வாங்க இந்த நாய் எங்க இங்க வந்தது மாமா நீங்க மாட்டிட்டீங்க நான் நல்லா தாண்டா மாட்டிட்டேன் இதா எங்க வீடு உள்ள வாங்க இந்த ஆடத்துக்கு நான் வரல அதெல்லாம் இல்ல மாட்டவே மாட்டேன் இவன் என் தம்பி அழகு இவங்க பூ வைக்கிறாங்களா இல்ல மீன் விக்கிறாங்க நீங்க வாங்க இது என் பொருள் சிறப்பாட்டா இருக்கு இல்ல இல்ல இது நான் கட்டிக்க போற மாமனோடது ஆஹா ஐயோ இது என் பொழுது கட்ட மாதிரி இருக்கு இல்ல இல்ல இதுவும் நான் கட்டிக்க போற மாமா வாங்க எங்க யாரு வந்திருக்காங்க பாருங்க யாரு வீட்டுக்கு வந்த உங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க வணக்கம் திரும்பி பாருங்க இது என் ஸ்நேகிதி அது அவங்க தங்கச்சி அக்கா நீ ஒரு முகத்துல சோப்பு நோரை மட்டும் இல்லன்னா நம்ம மாமா தான் இல்ல இல்ல எங்க மாமா ஏண்டி கூறு கட்டி விட

பாரதேசி நாயே வீட்ல திங்கருக்கு சோர் இருக்காடா இல்லங்க அப்பற என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த டீ சாவற பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க ஏடா ஏண்டா 90 பைசா 90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா 100 ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா எடுத்து வாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடிப் போயிரு போடா வாடாங்க குடிடா

நாளைக்கு நீ சாப்பிடவே மாட்டியா இங்க பாருங்க கண்ணு வைக்காதீங்க அப்புறம் கண்ணி கலியாதி அக்கறை சொல்லிடுவாங்க என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழியில சொல்றேன் அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா சொல்றேன் நான் கழிச்சேன் ரெண்டு சட்னி கிடையாதியா

புது மாப்பிழக்கு நல்ல யோக மடா அந்த மண்ண மகள் தான் அந்த நேர மட்பாடை புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோக மடா அந்த மண்ண மகள் தான்

மருதானி. மருதாணி தொட்ட உடனே வேண்டாம் அறிவு கேட்டவள எவர் சிலவர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு நான் என்ன ஏமாந்தவளா

அந்த பையனை கொஞ்சம் புடிங்க சார். அவங்க அக்கா புருஷா சார் நான். சார் டேய் டேய் பையா. டேய் நில்ற. டேய் நில் நில். டேய் சாரிடா. டேய் சாரி நில்له. டேய் ஆஹா. இல்ல. நில்له. நில்ற சார் அவரை கொஞ்சம் புடிங்க சார். ஏண்டி எப்போ பார்த்தாலும் அக்கா랑 தங்கிச்சு செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களே

வெறும் இயத்த பூசி எப்படி புழைக்க முடியும் உழைச்சு சம்பாதிக்கணும் ஆ நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுது இது ரெண்டையும் உழைச்சு தான் என்ன பத்து இருக்கேன் அதை மட்டும்தான் என் நீ செஞ்சிருக்க அப்பா வாங்கப்பா எப்படா வந்தீங்க இப்போதான்ம்மா இவர்தான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏய் என்ன முரைய मारது இப்போ நான் எதுக்கு வந்தேன் ஏய் ਉਹ வண்ட வளத்த தண்ட ஏத்துறதுக்கு வந்தேன் ஆமா இவர் பெரிய டிடிஆர் ஏத்து போறாரு ஏய் நீ யாரோ மீன்காரிய எட சுத்றியாம பூகாரிய பூகாரியோ சுத்றியாம அதுக்கு என்னன்றே நீ பட்டி பஞ்சாயத்தியம் கூட்டி அள்ளு onu நிக்க வெச்சு கிழி கிழி கிழிச்சு க்ளோஸ் பஞ்சாயத்துல துணி வச்சிருக்காங்க கிழிக்கிறதுக்கு இங்க பார்

கம்பிய புடிச்சா எழுப்பு நிக்கும் என்ன இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு என் பேரு சத்தியமூர்த்தி சத்திமூர்த்தி ஆமா அந்த பூக்காரி வர்ற வெள்ளிக்கிழமை தாலிய கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலா என் பேரு கடலை இல்ல சுடலை இல்ல இவதான் பூக்காரியா மடக்கிய

கல்யாண கல்யா யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு பிள்ளையா இருக்கு லெப்ட்ல இருக்க இந்த நூறு ரூபாயா இல்லையே நான் யார்ட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல டிப்ஸ் வச்சுக்க ஆமா கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க அண்ணா

அந்த பூக்காரி கழுத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரதான் போறேன் ஒப்பனை ஊர்ல போய் மாடு மேக்க சொல்லு ஐ டக்கா இந்தாங்க தாலி வாங்கி வச்சத மறந்துட்டு போறீங்க போய் கட்டிட்டு வாங்க இந்தாங்க மாப்ள எங்க கரடி தலை என்ன காணோம் டேய் யாரா நீ ஏன் வீட்ல வந்து மாப்ள மாப்ளனு சொந்தம் கொண்டாடுற எங்கயோ திருவிழாவில் முட்டாய் வைக்கிற மாதிரி குழாய் மாட்டி வந்து நிக்கிற மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு பிடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாரும் தெரியலையா தெரியலையாடா ஏய்

காலம் பூரா இவ கால நீ விழுந்து கிட இந்த ஆயிரம் ரூபாய் மொய் இத வச்சு வாழ்ந்துக்க நானும் என் பொண்டாட்டி ஜாலியா இருக்க போறேன் கொஞ்சம் கிட்டவா என் குடும்ப பிரச்சனை தீர்ந்தது இந்த இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தாலியை கட்டி கொடுத்துட்டு எங்கேயாவது போ நீ கேவலோ குமரணும் எப்படியோ என் புருஷன் ஆயிட்ட ஒழுங்கா உன் பேர்ல இருக்கிற வீட்டை என் பேர்ல எழுதுவேன் இப்படி எல்லாம் கேட்பேன் தெரிஞ்சுதான் என் வீட்ட சின்ன பொண்ணு பேருக்கு வச்சிட்டேன் வச்சுட்டேன் என்ன டச் பண்ண முடியாது நான் டச் பண்ணிட்டேன் சின்ன பொண்ணு பேர்ல அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அண்ணன் இனிமே நான் உங்க சகல நாதாரி குடும்பம்டா ஆ எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் சந்தோஷமா இருப்போம் இனிமே அவங்க அவங்க வேலையை அவங்க கவனிப்போம் என் வேலையை நான் கவனிக்கிறேன் பழைய பாத்திரங்களுக்கு இப்ப நான் இல்லையா இல்ல கும் இருக்குது